மெரைன் இக்வானா உலகிலேயே கடலில் வாழும் ஒரே பல்லி இனமாகும். இவை கலபகோஸ் தீவுகளில் மட்டும் காணப்படுகின்றன. இந்த வித்தியாசமான உயிரினம் கடலில் நீந்தி பாறைகளில் வளரும் கடல் பாசிகளை உணவாகக் கொள்கிறது. இதன் வலுவான நகங்கள் மற்றும் கூர்மையான பற்கள் பாறைகளில் ஒட்டிக்கொண்டு உணவு எடுக்க உதவுகின்றன. மெரைன் இக்வானா நீரில் மூழ்கி உணவு தேடும்போது தன் இதய துடிப்பை குறைத்து ஆக்சிஜன் பயன்பாட்டை சேமிக்கிறது. இது ஒரு அசாதாரண உயிரியல் திறன் ஆகும். உப்பு நீரை குடிப்பதால் உடலில் சேரும் அதிக உப்பை மூக்கின் வழியாக தும்மல் போல வெளியேற்றுகிறது. இதனால் இதனை தும்மும் பல்லி என்றும் அழைக்கிறார்கள். கருப்பு நிற உடல் சூரிய வெப்பத்தை விரைவாக உறிஞ்ச உதவுகிறது. கடலில் இருந்து வந்த பிறகு சூரிய ஒளியில் உடலை சூடேற்றிக் கொள்கிறது. கடல் வாழ்க்கைக்கு முழுமையாக தன்னை மாற்றிக்கொண்ட மெரைன் இக்வானா இயற்கையின் மிக அற்புதமான பரிணாம அதிசயங்களில் ஒன்றாகும்.